வணக்கம், நான் உங்கள் Dev Piran. இப்போ நம்மளுடைய இன்றைய காலகட்டத்தில் வந்து அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொள்ளும்படியாக எல்லாத்துக்கும் இருக்குது. என்னென்ன மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் கிடைக்குதோ அதிலெல்லாம் நம்ம வந்து போயாகணும், டயத்துக்கு அங்கே போகிறது வருது. அதில் பஸ்ஸு வந்து பேருந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு அங்கம் வகிக்குது. இது வந்து தவிர்க்க இயலாத ஒன்று. அதை நம்ம வந்து பஸ் வந்து ஒரு நல்ல ஆப்ஷன் தான். இதில் என்னென்னா அரசு போக்குவரத்து கழகங்கள் அது ஒரு மாதிரி இயங்கும். தனியார்கள் நிறைய ஆம்னி பஸ்ஸஸ் விட்ருக்காங்க, அவங்களுக்குள்ள போட்டா போட்டி வசதிகள். இப்போ வந்து ஸ்லீப்பர் கோச்சஸ்ன்னு விட்றாங்க இல்லையா, அது வந்து ஒரு பெரிய ஒரு மகத்தான கண்டுபிடிப்பு மாதிரி ஆகிப்போச்சு. பஸ்ஸில் தான் இது கிடைக்குது, பர்த்து கிடைக்குதே, ட்ரெயினில் மட்டும்தான்ட்டு கிடையாது. பஸ்லேயும் எல்லாம் அந்த படுக்கை வசதி உண்டு, ஏசி வசதி உண்டு அப்படின்னு எல்லோரும் நம்ம வந்து ஜனங்க வந்து மக்கள் ஏசியில் போகிறாங்க. இப்போ இதில் என்னென்னா, நான் வந்து பெரும்பாலும் பல மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் போகிறது. அதில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு பஸ்ஸில் போய், அதுவும் இந்த ஸ்லீப்பர் கோச்சஸ் எப்படி இருக்குன்றது தெரியாது. எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது சமீபத்தில்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதான் நான் ஃபஸ்ட் டைம் ஸ்லீப்பர் கோச் வண்டியில் போகிறேன் ரிசர்வ் பண்ணி. அப்போ போகும்போது இந்த மாதிரி புக் பண்ணிவிட்டு அந்த பஸ்ஸு ஏறும்போது உள்ளே பார்த்தா ஃப்ளைட்டு மாதிரி இருக்குது. நல்லா தயார் பண்ணியிருக்காங்க, எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஏசி எல்லா காரணிகளும் நல்லா இருந்தது. நான் படுத்திருக்கேன். இல்லை, எனக்கு வந்து துரதிருஷ்டவசமாக லாஸ்ட்டு பர்த்து, அந்த கீழே லோவர் பர்த்து தான், ஆனால் லாஸ்ட்டு வண்டி ஓட ஆரம்பிச்சிது, அவ்வளோதான். நான் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக படுத்திருந்தவன். அதுக்கப்புறம் என்னை வந்து ஒரு நல்ல சரக்கடித்த குதிரை பைத்தியம் பிடிச்சி ஓடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி போகுது பஸ்ஸு, பேருந்து வந்து அந்த மாதிரி போகுது. நான் வந்து அந்த குதிரை மேலே படுத்திருக்கேன் அப்படின்னா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்தது. லிட்ரலாக அதே மாதிரி இருந்தது. ஒரே தூக்கி தூக்கி போடுது, முன்ன பின்ன சைடில். அவர் வந்து ஸ்டீரிங்கில் ஷார்ப்பாக ஒடிக்கிறாரு, பிரேக்கை ஷார்ப்பாக குத்துறாரு, வேகமாக போகிறாரு, அழுத்தி ஒரு குத்து குத்துறாரு. நம்ம அப்படியே ஸ்லைடாகி முன்னையும் பின்னையும் போவோம். அந்த வறுத்த மாதிரி இருந்தது எனக்கு. எப்படி இருந்ததுன்னா, இன்னும் கேட்டால் ஃப்ரைட் ரைஸ் வந்து அப்படியே சலிப்பாங்கல்ல ஒரு மாதிரி, அந்த முறத்தில் அரிசி புடச்ச மாதிரி நம்மளை தூக்கி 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 போட்டு தூங்கவே முடியல என்டையர் நைட் அப்படி இருந்தது. இப்போ எப்படி மக்கள் சகிச்சுக்கிறாங்க, இதை பற்றி ஒன்றும் சொல்ல காணுமேன்னு நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது, ஆமாம் சார் அப்படி தான் சார் இருக்கும், ஆனால் அதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறது, இன்னும் அதுக்கு சொல்யூஷன் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, இவ்வளவு பிரயத்தனப்பட்டு, அதாவது கஷ்டப்பட்டு இந்த மாதிரி பஸ்ஸை ரெடி பண்ணி நல்ல ஃப்ளைட்டு மாதிரி ஏசிலேருந்து எல்லா வசதிகளும் படுக்கை வசதிகளும் நல்லா இருக்குது. ஆனால் இந்த ஓட்டும் முறையால் என்டையர் ட்ரிப்பு வேதனையாக இருக்குது. கொஞ்சம் நம்ம இதில் வந்து அந்த தனியார் பஸ்களோ அல்ல பஸ்ஸு வந்து பேருந்து சர்வீஸஸ்கள் பூராவும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஓட்டுநர்கள் இருக்காங்களே அவங்கள வந்து நல்லா தயார்படுத்தணும். இப்போ வந்து டிரைவிங்க்கு வந்து ஆள் எடுத்தாச்சு, அவங்கள வந்து ட்ரைனிங் மாதிரி கொடுக்கணும். இதுக்கு ஒரு அகாடமியோ ஏதாவது வச்சு ட்ரைனிங் வந்து இந்த பஸ்ஸில் வந்து அவங்கள நம்பி இருக்கிற அந்த இத்தனை ஆத்மாக்களும் ஒழுங்காக ஒரு வேதனையோடு பயணம் பண்ணாமல் நல்ல ஒரு இனிமையாக பயணம் பண்ணுற மாதிரி அவங்கள கருத்தில் வச்சு அவங்க வந்து வண்டியை வந்து ஒரு மாட்ரேட் ஸ்பீடில் ஓட்டிகிட்டு வந்தாலே, இந்த ஓவர் ஸ்பீடு பிரேக்கு அழுத்தி குத்துறது, ஓவர் ஸ்பீடு அழுத்தி குத்துறது, ஸ்டியரிங் வீலை ஒடி ஒடின்னு ஒடிக்கிறது, ஓவர்டேக் பண்ணுறது இப்படிலாம் இல்லாமல் ஒரே சீராக நல்ல ஒரு கலைநுட்பத்தோடு பண்ணுற மாதிரி அவங்க போனாங்கன்னா ரொம்ப இனிமையாக இருக்கும் பயணம்ன்றது என்னுடைய அபிப்பிராயம். இதை நான் வந்து அந்த தனியார் பஸ்கள், பேருந்து சர்வீஸ் நடத்துகிற எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். நிறைய மக்கள் சொல்லலைன்றதுனால இதை வந்து நீங்கள் தான் அப்படி சொல்கிறீங்க அந்த மாதிரி நினைக்காதீங்க. எல்லோரும் புழுங்கிக்கிட்டே எல்லாத்தையும் சகிச்சு பழகிட்டாங்க. அதுக்கு நம்ம வந்து ஒரு ரெப்ரசன்ட் பண்ணுறது தான் நம்ம சேனலுடைய நோக்கம். எனிவே ஊதுற சங்கம் ஊதிட்டேன். அந்த சம்மந்தப்பட்டவங்க பார்த்து நல்லது செய்வாங்கன்ற நம்பிக்கையோடு thank you, நன்றி.